The presidential address. Nadda அவர்கள். The first copy of that will be received by Honorable Governor of Tamil Nadu, Shri R.
முகம் மறையுது.
Of sixth International Saiva Siddhanta Conference that is released by our Honorable Union Minister Shri J P Nadda அவர்கள் and received by our Honorable Governor of Tamil Nadu, Shri R N Ravi அவர்கள்.
குருமகா சன்னிதானம் அவர்களே, மேடையில் அருமையான உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற மதுரை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களே, இன்றைக்கு மிகச்சிறப்பாக இந்த விழாவிற்கு வருகை புரிந்து தன் பொன்னான நேரத்தை செலவழித்திருக்கிற பாராட்டுதலுக்குரிய மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஸ்ரீ ஜெகத் பிரகாஷ் அவர்களே, ஜெகத் பிரகாஷ் நட்டா அவர்களே, மேதகு தமிழ்நாட்டு ஆளுநர் பாராட்டுதலுக்குரிய ஆர் என் ரவி அவர்களே, இங்கு மிகச்சிறப்பாக இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இந்த கருத்தரங்கத்தை, மாநாட்டை, மலர் வெளியீட்டு விழாவை, நூல்கள் வெளியீட்டு விழாவை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கிற எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் நிறுவன வேந்தர் கல்விக்காவலர் ஐயா டாக்டர் தாரா பாரிவேந்தர் அவர்களே, பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இணைவேந்தர் சத்யநாராயணா அவர்களே, நன்றியுரை நவில இருக்கிற தருமையாதீன கலைக்கல்லூரி செயலர் முனைவர் இரா செல்வநாயகம் அவர்களே, பேரூர் அடிகள் பெருந்தகை அவர்களே, சிரவையாதீனம் அவர்களே, அரங்கத்தில் வருகை புரிந்து சிறப்பு செய்திருக்கிற நம் பாராட்டுதலுக்குரிய காரைக்குடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹெச் ராஜா அவர்களே, புதுவையின் முன்னாள் ஆளுநர் பாராட்டுதலுக்குரிய மாண்புமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, பொன் ஐயா பாராட்டுதலுக்குரிய ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அரங்கத்தில் வீற்றிருக்கிற பெருமக்களே, மிகச்சிறப்பாக இங்கே நூல்களை பதிப்பித்து தேவார ஒளிநெறி கட்டுரைகள் என்ற நூல் ஒரே நேரத்தில் பதினைந்து தொகுதிகள் வெளியிட காரணமாயிருந்த அன்புக்குரிய சிவாலயம் ஜே மோகன் அவர்களே, இங்கே ஐயாவின் அருமை உதவியாளராக இருந்து சிறப்பாக செயல்படுகிற அருமை தம்பி அருணாச்சலம் அவர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, காலம் கருதி மிக சுருக்கமாக சில செய்திகளை பகிர்ந்து கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும். அதியன் என்ற மன்னனுக்கு கிடைத்தது சாவை ஒத்தி போடுகிற மருந்து, மரணத்தை தள்ளி போடுகிற மா மருந்து. அதை அதியன் தான் உண்ண விரும்பவில்லை. ஔவை என்ற தமிழ் மூதாட்டிக்கு தந்தார். எதற்காக? இந்த மண்ணிலே தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக. நம்முடைய பரம்புமலையைச் சேர்ந்த பாரி வாடிய முல்லைக்கொடிக்கு தேரினை தந்தான். தமிழுக்கு தன் தலையே தந்தான் குமணன். தமிழுக்கு தன்னையே தமிழ் பேராயம் மூலம் தந்தவர்தான் நம் டாக்டர் பாரி வேந்தர். அன்புக்குரியவர்களே, Swami Vivekanandar announced to the mankind, humanity. He said to the society, His Holiness said to the society, poverty is eradicated by only education, education, education. Subramania Bharati said, the way of heaven is teach to the poor. Where teaching to the poor is, that is the heaven, Subramania Bharati says. Our Jain Thiruvalluvar says, learn, learn, learn is only way of the life. Swami Vivekanandar மேலை நாட்டுக்கு சென்று அமெரிக்காவில் நம் ஆன்மீகத்தை பரப்பிவிட்டு இந்த மண்ணிலே கால் வைக்கிறார். அவரை கேட்கிறார்கள், மேலை நாட்டு மக்கள் வசதியும் வாய்ப்புமாக இருக்கிறார்கள், நம் மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்களே என்றார். அப்போது ஆன்மீகத்தின் தளத்தில் நின்று சுவாமி விவேகானந்தர் உரத்து சொன்னார், தாழ்ந்து கிடக்கிற நம் மக்களை உயர்த்துகிற ஒரே வழி கல்வி, கல்வி, கல்வி என்று முழங்கினார். அதைத்தான் பாரதி சொன்னான், ஏழைக்கு எழுத்தறிவித்தல் கோடி புண்ணியம் என்றார். அதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், கற்க கற்க கற்றதன் வழியில் நிற்க என்று சொன்னார். It is not a government order, it is not a God order, it is only the order of social reformer of Saint Thiruvalluvar. அந்த நிலையை, சுவாமி விவேகானந்தரின் அறச்சிந்தனையை, தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் அறச்சிந்தனையை, நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பாரதியின் அறச்சிந்தனையை ஓருருவாய் கொண்டு செயல்படுகிறவர்தான் நம் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் என்பதில் இரண்டு கருத்து ஏற்படுகிறார். அதை போல இங்கே அற்புதமாய் நம்முடைய தருமை ஆதீனம் அவர்கள் சைவத்தையும் தமிழையும் வளர்க்கிற அறப்பணியை மிகச்சிறப்பாக செய்திருக்கிற அறப்பணி, ஆன்மீக பணி, சைவ சித்தாந்த பணி, திருமுறைகளை தொகுக்கிற பணி என்று பல்வேறு பணிகளை ஒரு பல்கலைக்கழகம் செய்கிற பணியை நம்முடைய தருமை ஆதீனம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரங்கத்திலேதான் நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். தங்கப் புதையலை பார்த்திருக்கிறோம். We see the treasure of gold, we see the treasure of diamond, but we don't see the treasure of wisdom. The treasure, treasure of wisdom in the Tamil language is published by only Sivalayam J. மோகன் அவர்கள். ஒரே நேரத்தில் தேவார ஒலிபெரு கட்டுரைகள் பதினைந்து தொகுதிகள் மகாசன்னிதானம் ஆணையிட்டவுடன் உடனே நிறைவேற்றி காட்டுகிறார். இலக்கிய உலகத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தமிழ் தாத்தா உவேசா என்று. கரையான்களுக்கு இரையாகிக் கொண்டிருந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் தேடி கண்டெடுத்து கண்டெடுத்து மனித சமூகத்திற்கு வாரி வழங்கியவர். அவர் குன்றக்குடிக்கு வந்தார். சிலப்பதிகார ஓலைச்சுவடிகள் அவருக்கு கிடைத்தது. ஆனந்த கூத்தாடினார். என் பயணம் குன்றக்குடிக்கு அமையவில்லை என்றால் என் வாழ்வின் பெரிய சங்கடம் தீர்ந்திருக்காது என்று தன் சுயசரிதத்தில் பதிவு செய்கிறார். அவர்தான் சொல்கிறார், குன்றக்குடி கவிராயர் இல்லத்திலிருந்து சொல்கிறார், I saw the Lord Shiva temple, I saw the Lord Muruga temple, I saw the Lord Vishnu temple, but only in Kundrakudi I saw the Tamil temple என்று சொன்னார்.
அந்த நிலையிலே தான் இன்றைக்கு மிக மகத்தான சிவாலயத்தின் பணிகளும் மற்ற பதிப்பு பணிகளும் தருமையாதீனத்தின் பணிகளும் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைக்கப்பட்டு நம்முடைய மத்திய அமைச்சர் பெருந்தகை அவர்களும் நம்முடைய மண்ணின் மைந்தர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பாராட்டுதலுக்குரிய நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களும் நம்முடைய ஆளுநர் அவர்களும் கலந்து கொண்டு நடக்கிற இந்த பெருவிழாவிலே அருமையான செய்திகளை இங்கு பகிர்ந்து கொண்டிருக்கிற நல்ல நேரத்திலே சில செய்திகளை பகிர்ந்து கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சியும் மனநிறைவும். மதுரை மகாசன்னிதானம் அவர்கள் அற்புதமான செய்திகளை சொன்னார்கள். அதிலும் சிறந்த செந்நெறி செய்திகளை சொன்னார்கள். Saiva Siddhantam is the highest water mark of the Indian society and Indian culture என்று சொன்னார். பாரதத்தின் நாகரீகத்தில் மணி முடிதான் சைவ சித்தாந்தம் என்று சொன்னார். ஜி யு போப் சொல்கிறார், The system possesses the merits of great antiquity in the religious world. பிரதானமான சமயம் சைவம். It is heir to all that is most ancient in South India. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய பழமையான சமயம். It is a religion of Tamil people by the side of which other every form is comparatively foreign origin, foreign origin. As a system of religious thought, as an expression of faith and life, the Saiva Siddhanta is by far the best that South India possesses. Indeed, it would not be rash to include the whole of India to maintain that judged by its intrinsic merits, the Siddhanta represents the Siddhanta represents highest water mark of the Indian thought and Indian life. இந்திய நாகரிகத்தின், பாரதத்தின் நாகரிகத்தின், கலாச்சாரத்தின் மணி முடிதான் சைவம் என்று உறுதிப்பட தெரிவிக்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு தருமையாதீனம் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய நாம் சிந்திக்கலாம். காலம் கருதி சுருக்கமான சில செய்திகளை இங்கே நாம் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறோம். சைவம் என்பது தத்துவம் மட்டுமல்ல, அதுதான் வாழ்க்கை முறை. Saivam is the way of life. அதை எப்படி சொல்கிறார்கள்? வாழ்க்கை பொய், மனைவி மக்கள் பொய், உறவுகள் பொய், சுற்றம் பொய், நட்பு பொய், எல்லாம் பொய். ஓடு, வீட்டை விட்டு ஓடு, இடுகாட்டை நோக்கி ஓடு என்று.
அடுத்ததாக தருமையாதீனம் இருபத்தேழு. நன்றி ஐயா. Your words are always the words of wisdom. Thank you so much, sir. பரமாச்சாரிய சுவாமிகளை அருளாசி வழங்குமாறு பணிவன்புடன் வேண்டுகிறோம். On behalf of everyone, I would like to request His Holiness twenty-seventh Guru Maha Sannidhanam Sri Sri Kailai Masilamani Desika Gnana Sambandha Paramacharya Swamigal.